ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நன்மைக்கே. ஹஸ்பண்ட் திரும்பவும் ஃபாரின் கிளம்பிட்டாங்க. அவங்கள சென்டாஃப் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் இப்போ ஏர்போர்ட் வந்திருக்கோம். இது வேறு எங்கே இல்லைங்க, தூத்துக்குடியோட புது ஏர்போர்ட்டு தான். இது பார்க்குறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் அழகாகவும் பெருசாகவுமே இருந்துச்சு. எட்டு மணி ஃப்ளைட்டுக்கு ஏழு மணிக்கு ஏர்போர்ட்டு போனால் போதும். நாங்கள் ஆறு மணிக்கே ரீச் பண்ணிட்டோம். கொஞ்ச நேரம் ஏர்போர்ட்டுக்கு உள்ளே போய் இருக்கலாம், ஹஸ்பண்ட் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு பார்த்தா புது ஏர்போர்ட்டுக்குள்ளே நாங்கள் இன்னும் யாரையும் அலோவ் பண்ணலை, பேசஞ்சர் மட்டும்தான் போகலான்னு சொல்லிட்டாங்க. உள்ளே போய் பார்க்க முடியாது அப்படின்றதுனால கண்ணாடி வழியாக கொஞ்ச நேரம் ஹஸ்பண்டை பார்த்துட்டு அப்படியே டாட்டா சொன்னோம். பசங்களுமே பார்த்துட்டே இருந்தாங்க. அவங்க உள்ளே போனதுக்கப்புறமா நாங்கள் வெளியில் வந்து புதிய ஏர்போர்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். நிறைய செடி கொடியோட பார்க்க அழகாக இருந்துச்சு, ரொம்பவே பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ஒரு பக்கம் தூத்துக்குடியோட மெயின் அடையாளமே கப்பல் தான். கப்பல் இல்லைன்னா எப்படி? இன்னொரு அடையாளம் என்ன? சிப்பிக்குள்ள முத்து. ரெண்டையுமே ஒரு பெரிய மாடலாக செஞ்சு வச்சுருந்தாங்க. பழைய ஏர்போர்ட்டில் கார் பார்க்கிங்லாம் சின்னது, ஆனால் இங்கே ரொம்பவே பெருசு. ஏர்போர்ட்டுமே பார்க்குறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. நிறைய பேர் தாராளமாக நிற்கலாம். என்ன மழை என்ன வெயில்னாலும் அவ்வளோ பேர் இங்கே வந்து நிற்கலாம். இந்த ஏர்போர்ட்டை மோடிஜி தான் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், இங்கே போயிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ண.